உருவாக்கி உருவாக்கி என்னையாண்டு காத்தருளும் இறைவா நன்றி. கருவாக்கி உருவாக்கி என்னையாண்டு காத்தருளும் இறைவா நன்றி. எங்கும் நிறைந்தோனே, எல்லையில்லாதானே, எங்கேயும் எப்போதும் என் குலம் காப்பவனே. நெஞ்சம் துணிய துணையாய் வருவாய், நேர்மறை உணர்வுகள் பெருகிட செய்வாய்.
எட்டு தொகை சேர்த்தெடுத்து செந்தமிழில் சொல்லெடுத்து பத்து பாட்டு பாடி இங்கு வாழ்த்துவோம். சங்கத்தமிழ் பூங்காவிலே சந்தம் தரும் பூவெடுத்து கவிச்சரம் சூட்டி உம்மை வணங்குவோம். அவையோரே வாழியவென்று சபையேறி வாழ்த்திட வந்தோம். சனி தனி த பத பம பம ககம பசனி தனி த பத பம பம கரி வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே.
As it is said, anything that begins with the God's presence will always end well. Imagine with all your mind, believe with all your heart, achieve with all your might. A leader is one who knows the way, shows the way, and goes the way. Echoes through the corridors of traditional leadership wisdom. True leadership is not just about having the answers.
Let us give a huge round of applause and wish her all the best. Following the tribe is the new sports captain, Selvi Kumudini of twelve E. Ritika of nine A now steps forward as the vice cap- sports captain. She is a passionate sports person with varied Talent. Let us wish her the very best to accept the honor.
நமது பள்ளியின் செயல்பாட்டு மன்றங்கள் என் கடன் பணி செய்து கிடப்பதே என்ற திருநாவுக்கரசரின் வாக்கிற்கிணங்க கல்வித்துறை அமைச்சர் ஆண்ட்ரியா இவாஞ்சலின் நைன் ஏ, பாதுகாப்புத்துறை அமைச்சர் சஃபானமோல் எயிட் ஏ, சுகாதாரத்துறை அமைச்சர் அபினா நைன் ஏ, வெளியுறவுத்துறை அமைச்சர் சிந்துஜா எயிட் ஏ, போக்குவரத்து துறை அமைச்சர் வினிதா நைன் பி, உணவுத்துறை அமைச்சர் பிரதட்சினா நைன் ஏ, செஞ்சிலுவை சங்க தலைவி ஷிஃபத் நைன் ஏ, சாரணர் இயக்க தலைவி தேஜீஸ்வரி நைன் ஏ, பசுமைப்படை தலைவி மோனிகா எயிட் ஏ, நுகர்வோர் மன்ற தலைவி மேக்லின் மிர்துலா டுவெல் இ, இளம் மாணாக்கிய இல இயக்க தலைவி ஏஞ்சலின் மரியா எயிட் ஏ. ஆறு.
சட்டத்திட்டங்களுக்கும் தலைமை ஆசிரியைக்கும் மற்றும் இதர ஆசிரியைக்கும் கீழ்ப்படிந்து நடப்பேன். நான் சுய ஒழுக்கத்தை கடைபிடித்து என் மாணாக்கிய சகோதரிகளுக்கு முன்மாதிரியாக திகழ்வேன்.
இது வந்து அவ்வளவு ஈஸி இல்லை. இவ்வளோ ஒரு கிராண்டான ஒரு ஃபங்க்ஷன் கான்டாக்ட் பண்ணுறது, பசங்க எல்லாரையும் என்கரேஜ் பண்ணி இவ்வளோ தூரம் கொண்டு வர்றதுக்கு, அதுக்கு டீச்சர்ஸ், சிஸ்டர்ஸ் உங்கள் எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் வந்து ஒரு கிராமத்து ஸ்கூலில் படிச்சிருந்தாலும் எங்கள் ஸ்கூல்லையும் நீங்கள் இந்த இப்போ கேப்டனாக பதவி ஏற்றுக்கிட்டீங்கல்ல, external affairs minister, food minister அப்படின்ட்டு, இது மாதிரி எங்கள் ஸ்கூல்லையும் பார்லிமெண்ட் இருக்குது. அந்த டைமில் எங்களுக்கு தெரியாது எங்களோட பார்லிமெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, பிரைம் மினிஸ்டர்ஸ் பிரைம் மினிஸ்டர் இருப்பாங்க, சபாநாயகர் இருப்பாங்க, அப்புறம் ஒவ்வொரு இதுக்கும் கல்வி அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர், இப்படி ஒரு அஞ்சாறு மினிஸ்ட்ரி எல்லாம் இருக்கும். ஒரு மாதத்தில் ஒரு டைம் வந்து இந்த இங்கே அசம்பிளி ஆகுற மாதிரி எங்கள் இதுவும் ஒரு கேதர் ஆகும். எல்லா எல்லா மினிஸ்டர்ஸ்லாம் உட்காந்துருப்பாங்க, ப்ளஸ் பிரைம் மினிஸ்டர், சபாநாயகர்லாம் உட்காந்துருப்பாங்க. ஒவ்வொரு இதுக்கும் கேள்வி கேட்போம். இது மாதிரி இந்த தேதி வந்து எங்கள் பள்ளி வளாகம் வந்து சரியாக சுத்தம் செய்யப்படவில்லை, அதுக்கு அந்த சுகாதாரத்துறை அமைச்சர் பதிலளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படிமா. உடனே அந்த சுகாதாரத்துறை அமைச்சர் எந்திரிச்சு, அன்னைக்கு என்ன பிரச்சனையாச்சு, ஏன் செய்ய முடியலை, ஒருவேளை தப்பு இருந்தால் இந்த தவறை திருத்திக் கொள்கிறேன், இனிமேல் இது இது மாதிரி நடக்காமல் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அந்த டைமில் நம்மளுக்கு இதெல்லாம் புரியலை, இது எதுக்கு இந்த மினிஸ்ட்ரி இந்த இதெல்லாம் வைக்கிறாங்க அப்படின்ட்டு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வளர வளர தான் நமக்கு இதோட இம்பார்ட்டன்ஸ் புரிஞ்சுது. அதனால தான் நான் ஃபஸ்ட்லேயே சொன்னேன், you all are future leaders. நம்மளை பின்னாடி ஒரு பெரிய ஆளாக ஆக்குறதுக்கு இதுதான் பேஸ். இந்த பேஸில் நீங்கள் உங்களுக்கு ஸ்டேஜ் ஃபியர் கம்மியாகும், நல்ல அதாவது ஒவ்வொருத்தோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் புரியும், எப்படி வேலை செய்யணும், ஒரு லீடராக நம்மளோட ஹவுஸ் இல்லை நம்ம அந்த மினிஸ்ட்ரி இதை எப்படி வழி நடத்தணும்னு உங்களுக்கு தெரியும். ஓகே, இப்போ coming to the main point. அதாவது நான் எதுக்கு வந்தேன் அப்படின்னாக்க, எங்கள் கமாண்டன்ட்கிட்ட இது மாதிரி கேட்டேன், சார் இது மாதிரி ஒரு ஸ்கூலில் இருந்து வர சொல்லியிருந்தாங்க அப்படின்னோடனே எங்கள் கமாண்டன்ட் வந்து ரொம்ப சந்தோஷமாக போய் இந்தியன் ஆர்மியில் எப்படி ஆஃபீஸர் ஆகுறது அப்படின்றத பற்றி கொஞ்சம் சொல்லிட்டு வா அப்படின்னாரு.